கலித்தொகை - நெய்தற் கலி அரிதே தோழி. நான் நிருப்பாம் என்று உணர்தல் பெரிதே காமம் என் உயிர் தவச் சிறிதே பலவே யாமும் பையுளும் உடைய சிலவே நம்மோடு உசவும் அன்றில் அழல் அவிர் வயங்கு இழை ஒலிப்ப உலமந்து எழில் எஞ்சு மயிலின் நடுங்கி சேக்கையின் அழல் ஆகின்று அவர் நக்கதன் பயனே மெல்லிய நெஞ்சு பையுள் கூர தம் சொல்லினான் எய்தமை அல்லது அவர் நம்மை. வல்லவன் தைய வாக்கு அமை கடு விசை வில்லினான் எய்தலோ இலர்மன் ஆயிழை. வில்லினும் கடிது அவர் சொல்லினுள் பிறந்த நோய் நகை முதலாக நட்பினுள் எழுந்த தகைமையில் நலிதல் அல்லது அவர் நம்மை வகைமையின் எழுந்த தொல் முரண் முதலாக பகைமையின் நலிதலோ இலர்மன் ஆயிழை. பகைமையிற் கடிது அவர் தகைமையின் நலியு நோய் நீயலேன் என்று என்னை அன்பினால் பிணித்து தம் சாயலின் சுடுதல் அல்லது அவர் நம்மைப். பாய் இருள் அற நீக்கும் நோய் தபு நெடுஞ் சுடர் தீயினால் சுடுதலோ இலர்மன் ஆயிழை. தீயினும் கடிது அவர் சாயலின் கனலும் நோய் ஆங்கு அன்னர் காதலராக அவர் நமக்கு இன் உயிர் பேர்தரும் மருத்துவர் ஆயின் யாங் ஆவது கொல்? எனையெதுவும் தாங்குதல் வலித்தன்று ஆயின் நீங்கரிது உற்ற அன்று அவர் உரிய நோயே. நாணத்தை காத்துக்கொள்வோம் என்று நினைப்பது மிகவும் கடினம். காம ஆசை மிக அதிகம், என் உயிர் மிகச் சிறியது. இரவுகள் நீண்டவை, அவை வருத்தத்தையும் உடையவை. நம்முடன் பேசும் அன்றில் பறவைகளும் மிகச் சிலவே, அவற்றை விட நான் தனியாக இருக்கிறேன். என் உடலில் ஒளி வீசும் நகைகள் ஒலிக்கும்படி நான் வருத்தத்துடன் அலைந்து அழகு குன்றிய மயிலைப் போல நடுங்குகிறேன். என் படுக்கை அவர் முன்னர் சிரித்து பேசிய நினைவுகளால் இப்போது தீயாகச் சுடுகிறது. என் மெல்லிய நெஞ்சம் மிகுந்த வருத்தமடைய அவர் நம்மை தன் சொற்களால் தான் வருத்தினார். திறமையானவன் செய்த கூர்மையான வேகமான அம்புகளை கொண்ட வில்லால் அவர் நம்மை எய்து இல்லையே. ஆனால் அம்பை விடவும் கொடியது அவர் சொல்லில் பிறந்த இந்த நோய். சிரிப்பை காரணமாகக் கொண்டு அன்பாகப் பழகியதால் உண்டான நல்ல முறையில் வருத்தினார். அவர் நம்மை பழைய பகைமை காரணமாக பகைமையால் வருத்தவில்லையே. ஆனால் பகைமையால் வரும் துன்பத்தை விட அவர் நல்லுறவால் தந்த இந்த நோய் மிகவும் கொடியது. நீ அந்நியனில்லை என்று என்னை அன்பினால் கட்டி போட்டு அவர் தன் அழகினால் சுட்டார் அல்லாமல் பரவிய இருளை முழுதும் நீக்கி நோய்களை போக்கும் பெரிய ஒளியுடைய தீயால் அவர் நம்மைச் சுடவில்லையே. ஆனால் தீயை விடவும் கொடியது அவர் தோற்றத்தினால் எனக்குள் கனன்று எரியும் நோய். அப்படிப்பட்ட என் காதலர் என் இனிய உயிரைத் திரும்பக் கொண்டு வரும் மருத்துவராக இருந்தால் தோழி என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியவில்லை.
இவ்வளவு துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் வலிமை எனக்கு இருக்குமானால் அவர் அன்று கொடுத்த அந்த நோய் நீங்குவதற்கு அரிதாகிவிடும். சுருக்கம்: காதலன் பிரிவால் துயருறும் தலைவி நாணத்தை இழந்து தனிமையாலும் காமத்தாலும் வாடுகிறாள். காதலன் சொற்களாலும் அன்பான தோற்றத்தாலும் ஏற்பட்ட இந்த நோய் அம்பு, பகை, தீயை விடக் கொடியது என்கிறாள். தனது காதலனே இந்த துன்பத்துக்கு மருத்துவனாக வருவானா என்ற ஏக்கத்துடன் இந்த நோயைத்தான் தாங்கிக் கொண்டால் அது நீங்காமல் நிலைத்துவிடுமோ என அஞ்சி கலங்குகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.